தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ ஃபெர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் பைவ் த்ரீ பைவ் போர் ஒன் செவன் டபுள் ஒன் என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அருவறுப்பான கருத்துக்களை சொல்கிறார் என்பதில் எனக்கு ஒன்றும் கருத்து வேறுபாடு கிடையாது அவர் வந்து தகாத கருத்துக்களை சொல்கிறார் கொஞ்சம் நிகைப்படுத்தி சில கருத்துக்களை சொல்வார் சென்சேஷனலாக பொய்யான கருத்துக்களை சொல்கிறார் என்பதில் எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது அது எனக்கு தெரியும் அவர் பல ஆனா அவரை தண்டிக்க வேண்டும் என்றால் அவர் மீது வழக்கு போட வேண்டும் மற்ற தான் அவர் வழக்கு போட வேண்டும் என்று என்னுடைய உண்டாசு அவருக்கு பொருதுமா இல்லையா சந்தேகம் சந்தேகம்தான் செபி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்ட அபிடேவிட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஃபண்டுக்கெல்லாம் யார் முதலாளின்னு எங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லிருக்காங்க அது பொய் ஏன்னா இவங்க மாதவி பூரி புட்ச் அவர்களே முதலீடு செய்த ஃபண்டே இந்த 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 பங்கு பரிவர்த்தனையில சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியாதுன்னு சொன்ன அஃபிடவிட் போய் அது மட்டுமல்ல அந்த ஃபண்டோட அந்த ஃபண்டை நடத்துனது வந்து அவருடைய கணவர் அதாவது அந்த புட்சோடைய த தலாவி ஒரு பேர் புச்சோடைய கிளாஸ்மேட் ஐஐடியில் படித்த கிளாஸ்மேட் அதுக்கப்புறம் அவர் என்னன்னா அவர் அதானி கம்பெனியில ஒரு சீனியர் டைரக்டராக அவர் இருந்திருக்கிறார் அதனால் இவங்களுக்கு வந்து அந்த ஃபண்டு யாரு எங்களுக்கு எனக்கு தெரியாமல் தெரியாது அப்படின்னு போட்டாங்களே அஃபிடவிட் அது பொய்யான அஃபிடவிட் ஒரு கோர்ட்டில் அஃபிடவிட் போடுறோம்னா என்ன அர்த்தம் அவன் சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி அஃபிடவிட் போடுறோம் அதனால செவி போட்ட அஃபிடவிட் ஒரு பொய்யான அஃபிடவிட் ஏன்னா அவர்களுக்கு அந்த அந்த ஃபண்டு எங்களுக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்கிறது பொய் ஏனென்றால் அந்த ஃபண்டிலேயே ஒரு இரண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே மாதவி பூரி புட்சும் அவருடைய கணவரும் முதலீடு செய்திருக்கிறார்கள் அந்த ஃபண்டை நடத்துனது திரு புட்சோடைய கல்லூரி நண்பர் அவர் தான் அதானி குழுமத்தில் வேலை செஞ்சிருக்கிறாரு அவரோட நேரடியாக இவங்க கரஸ்பாண்டன்ஸ் பண்ணியிருக்காங்க அதனால இவங்க முதலீடு பண்ணது நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன் அவங்க தனிப்பட்ட முறையில் முதலீடு செஞ்ச ரைட்டு ஆனால் போட்ட அஃபிடவிட்டு பொய் அவங்க அஃபிடவிட்டில் என்ன போட்டிருக்கணும் எங்களுக்கு இந்த ஃபண்டு யாருன்னு தெரியும் இந்த ஃபண்டை நாங்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறோம் அப்படின்னு அஃபிடவிட் போட்டிருக்கிறத தவிர இந்த அஃபேவிட்டில் செபிக்கு எங்கே இந்த ஃபண்டேங்களை யாரும் தெரியாதுன்னு சொன்னது பொய் அதனால் மீண்டும் விசாரிக்க வேண்டும் இந்த விசாரணையை வந்து ஒரு ஜேபிசி நடத்த வேண்டும் செபியே இந்த விசாரணை நடத்தினா இப்படி தான் மூடி முடி அதற்காக தான் காங்கிரஸ் கட்சி மீண்டும் செபி செவி செபியோட நடத்தை அதானி குடும்பத்தோட நடத்தை விசாரிக்க வேண்டும் அதை நடத்த வேண்டும் என்றால் ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு தான் இதை நடத்த வேண்டும் அதனால் போட்ட அஃபிடவிட் போய் ஒரு செபி வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்ட பொய் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது அது மிகப்பெரிய தவறு அது குற்றம் அவர்கள் வந்து அரசமைப்பு அவர் ஒரு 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 அரசமைப்பு வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் எங்களுக்கு இதில் ஒன்றுமே தெரியாதுன்னு போட்ட விட்டு முழுக்க முழுக்க போய் ஏன்னா அந்த ஃபண்டை பற்றி இவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஃபண்டை யார் நடத்துகிறான்னு இவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த ஃபண்டோடு இவங்களுக்கு நேரடி வர்த்தகம் இருந்திருக்கு அந்த வர்த்தகம் தப்பு கிடையாது அந்த ஃபண்டை நடத்துறவரை இவங்களுக்கு பிரச்சனைலாம் தெரியும் அதனால் இந்த ஃபண்டு யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்னு போட்ட விட்டு போய் அதனால் இதை மீண்டும் விசாரிக்க வேண்டும் அதானி குழுமத்துடைய பங்குகளை அவர்களே வாங்குகிறார்கள் ஓவர் இன்வாய்ஸ் பண்ணி ஓவர் வாய்ஸ்னால் ஒரு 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 பொருளை வந்து அதிக விலை கொடுத்து வேண்டுமென்றே வாங்கி அதில் வர எக்ஸ்ட்ரா பணத்தை திருப்பி கமிஷனாக வாங்கி அதை வெளிநாட்டுக்கு அனுப்பி அந்த பணத்தை வந்து அந்த ஃபண்டுக்குள்ளே போட்டு அவங்களுடைய ஸ்டாக்கே வாங்கி அவங்க ஸ்டாக் விலையை இப்போ பொய்யான வகையில் உயர்த்திக்கிறாங்க இது பேர் தான் ரவுண்ட் ட்ரிப்பிங் இதை கண்டிப்பாக விசாரணை செய்து தான் ஆக வேண்டும் செபியோடைய தலைவி இந்த விசாரணை முடியும் வரையாவது பதவி விலக வேண்டும் கிடைக்க வேண்டிய நீர் கண்டிப்பாக கிடைக்கும் காவேரி ஆணையம் இருக்கிறது அப்படியே அவ அந்த காவேரி ஆணையத்தின் தீர்ப்பு மீது நமக்கு ஏதாவது அதிருப்தி இருந்தால் அதற்காக உச்ச நீதிமன்றம் இருக்கிறது தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடு தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைக்கின்றன காங்கிரஸ் கட்சி முழுமையாக ஒத்துழைக்கும்

அந்த அந்த உண்மையை நன்கு அடிமட்டு தொண்டனுடைய உணர்வை நன்கு புரிந்திருக்கிறார் என்று அர்த்தம் பாஜக என்பது தமிழ்நாட்டை மரத்துக்கடியிலேயே அந்த விஷ காத்துக்கு வீசினாவே எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் விடும் அதை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்கின்ற அரசியல் கட்சி தான் பாஜக பாஜகவுடன் கூட்டு வைத்தால் தமிழ்நாட்டிலே விளங்காது என்ற உண்மையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜரும் புரிந்திருக்கிறார் என்பது அர்த்தம் யார் காரணம் எனக்கு தெரியாது என்னை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் அருவறுப்பான கருத்துக்களை சொல்கிறார் என்பதிலே எனக்கு வந்து கருத்து வேறுபாடு கிடையாது அவர் வந்து தகாத கருத்துக்களை சொல்கிறார் கொஞ்சம் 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 மிகைப்படுத்தி சில கருத்துக்களை சொல்வார் சென்சேஷனலாக பொய்யான கருத்துக்களை சொல்கிறார் என்பதிலே எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது அது எனக்கு தெரியும் அவர் என்னை பத்தியே பல கருத்துலாம் சொல்லியிருக்கார் ஆனால் அவரை தண்டிக்க வேண்டும் என்றால் அவர் மீது வழக்கு போட வேண்டும் மற்ற பிரிவில் தான் அவர் வழக்கு போட வேண்டும் என்று அன்புடைய மூண்டாஸ் அவருக்கு பொருந்துமா இல்லையா என்பது சந்தேகம் என்றால் போன வாரமே உச்ச நீ உயர்நீதிமன்றம் கூண்டாஸ் வழக்கை வந்து நிராகரித்தார்கள் மீண்டும் நிராகரித்த பின்னர் மூன்று நாட்களிலே மீண்டும் கூண்டாசை போடுவது என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தமாக நடவடிக்கை அல்ல தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் பைவ் த்ரீ ஃபைவ் ஃபோர் ஒன் செவன் டபுள் ஒன்